ஜவ்வாதுமலை கோடை விழா நிறைவு விழாவில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி 261 பயனாளிகளுக்கு 1 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜமுனா மரத்தூர் வனத்துறை மேல்நிலைப் பகுதியில் 2 நாட்கள் நடைபெற்ற 19வது கோடை விழா நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. இந்த கோடை விழாவில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா உத்தரவுப்படி சிறந்த முறையில் அரங்கம் அமைத்து முதல் பரிசு பெற்ற தோட்டக்கலைத்துறை, இரண்டாம் பரிசு பெற்ற வேளாண்மை துறை, மூன்றாம் பரிசு பெற்ற இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை, சிறப்பு பரிசு பெற்ற ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட துறைகளுக்கு அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் சமூக நலத்துறை சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டி, 2 நாட்கள் நடைபெற்ற பாரம்பரிய உணவு திருவிழா, சமையல் போட்டி, கொழு கொழு குழந்தை போட்டி, விளையாட்டுத்துறை சார்பாக நடைபெற்ற வாலிபால், கபடி, தடகளம், 50 மீட்டர் ஓட்டம், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகைகளை அமைச்சர் வழங்கினார். மேலும் ஜவ்வாது மலை ஊராட்சி ஒன்றியம் சார்பில் 10 பயனாளிகளுக்கு 21 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முதலமைச்சரின் சூரிய மின்சக்தியுடன் கூடிய பசுமை வீடுகளின் சாவிகள், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் 10 பயனாளிகளுக்கு தையல் இயந்திரங்கள் என மொத்தம் 261 பயனாளிகளுக்கு 1 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார்.